Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கார். கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் மற்றும் ராகு, இந்த மூன்று கிரகங்கள். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பார்த்தேனால் ஹஸ்த நட்சத்திரம், அதாவது கன்னியா ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போகிறார், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கும் போகிறார். இது வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷம். அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழாக்கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார். அது தவிர பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து நாள் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது, இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. அது வந்து கரிநாள்னு சொல்லுவா. இந்த இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது. அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதிச்சு அறுபது நாழிகையும் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகையும் இருக்குது. அதனால மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்குன்னு பேர். இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து கரிநாள்னு போட்டிருக்கும். எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை நாலாம் நாள், அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம். இதில் தேய்பிறையில வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது, வளர்பிறையில வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒன்பது பிரதட்சணம் பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும். இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமா, அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கும். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, name, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து அனுப்பி வைங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா, தசா சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள், எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் இந்த வாரத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். ராசியின் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன். தனஸ்தானத்திலிருந்து தனஸ்தான அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தை அடையிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏழரை சனி ஆரம்பிச்செடுத்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சப்தமத்தில் கேது பகவான். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப நூற்று நூற்று பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் அதாவது ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்கும். பார்ட்னர்ஸ் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஆளாக இருப்பார். எதிர் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் நல்லபடியாகவே இருக்கக்கூடும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கக்கூடியவராக இருப்பார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நண்பர்கள் மூலியமாக புதிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசியில் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. நீச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சு நாலு ஏழு அதிபதியும் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறதுனால, உச்சம் பெற்று இருக்கிறதுனாலையும் அரசாங்கம் சம்பந்தமாக பணவரவிற்கு மிகவும் ஏற்றம் கிடைக்கும். அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதரை மணி வரலும் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. சுக்கிர பகவானின் பார்வையில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால ஒம்போதரை மணியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். எட்டாம் இடத்துல மறைந்த செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து ஒன்பதாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போய் இருக்கிறதும், ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும் பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் மகாலட்சுமி யோகம் இருக்கிறதுனால எந்த இடத்தை தொட்டீர்கள்னாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய கம்ஃபர்ட் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் நல்ல நேர்த்தி இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போய் இருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் இருக்கிறதுனால தாயின் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு பார்க்குறவாளுக்கு நிச்சயமாக வெளிநாடு யோகம் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணியிலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றம். குழந்தைகள் மூலியமாக பெரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய மேன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் இந்த கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எஜுகேஷன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர வந்து அந்த ஆப் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. மொத்தத்தில் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகளும் வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியமும் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த இப்போ வர்ற சதுர்த்தியில் விநாயகரை வேண்டிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வந்த கஷ்டமும் வரக்கூடிய கஷ்டமும் எல்லாமே போய் பணவரவு அபரிமிதமாக இருந்து சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.